இன்றைக்கி வீடியோவில் நல்ல சாஃப்டான நீர் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's recipes. இந்த தோசை செய்கிறதுக்கு 2 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இந்த அரிசி பார்த்திங்கன்னா நல்லா மாவு அரிசியாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு அரைச்ச பிறகு நல்லா ஃபைன் பேட்டராக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த தோசைக்கு நல்லாயிருக்கும். இப்போ 2 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துட்டேன். இந்த அரிசியை வந்து ஒரு 2-3 டைம் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த அரிசி கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்சுக்கலாம். இது ஊறுறது பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் போல் நல்லா ஊறணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம கரைக்கும் போது நல்லா ஃபைன் பேட்டராக கிடைக்கும். சரியாக அரைப்படாமல் அரிசி குருணையாக இருந்துச்சுன்னா இந்த தோசை அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் மார்னிங் டிஃபனுக்கு பிளான் பண்ணுறதா இருந்தால் நைட்டே கூட ஊற வச்சுட்டு படுத்துக்கலாம். ரொம்ப நேரம் ஊறினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் குறைஞ்சது ஒரு 4 மணி நேரம் போல் ஊறணும். இப்போ நான் ஊற வச்சு 5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அரிசி வந்து நல்லா ஊறிருக்கு. இதை வந்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். அரைக்கும்போது இது கூட தேங்காய் சேர்த்து அரைக்கணும். இதில் இருக்க எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அரிசி மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம மொத்தம் 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தோம். இந்த அரிசிக்கு 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்க்கும்போது அதில் பின்பகுதி ப்ரௌன் கலரில் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும், தோசையும் வெள்ளையாக இருக்கும். இப்போ இந்த அரிசியும் தேங்காவும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கம்மியான அளவில் இருக்கனால மிக்சியிலே சேர்த்து அரைச்சிக்கிறேன். இதுவே அதிக அளவில் நீங்கள் செய்கிறதா இருந்தால் கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மாவு அரைச்சிட்டேன். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. தேங்காயெலாம் அந்த ப்ரௌன் பார்ட் இல்லாமல் சேர்த்துனா தான் இந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா தோசையில் பார்த்திங்கன்னா அங்கங்கே அந்த ப்ரௌன் ஸ்பாட் வந்து தெரியும். அது சேர்க்குறனால எந்த டேஸ்ட் டிஃப்ரென்ஸும் இருக்காதுங்க. நமக்கு தோசை நல்லா வெள்ளையாக இருக்கிறதுக்காக தான் சேர்க்க வேண்டாம்னு சொன்னேன். இப்போ எல்லா அரிசியும் அரைச்சிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபைனாக இருக்குது. கொஞ்சம் கூட குருணை இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஃபைன் பெட்டராக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்மளோட நார்மல் தோசை மாவு பதத்தில் இருக்குது. இந்த அளவுக்கு திக்காக இருக்கக்கூடாது. இந்த நீர் தோசைக்கு பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக இருக்கணும். அதனால் இப்போ இது கூட 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவோட திக்னஸ் பார்த்திங்கன்னா ரவா தோசைக்கு கரைப்போம் இல்லைங்களா, அந்த பதத்தில் இருக்கணும். நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் தோசை கரெக்டாக வரும். இந்த மாவை மிக்ஸ் பண்ணுற கரண்டியை அப்படியே திருப்பி பாருங்கள். லைட்டாக வந்துட்டு அப்படியே ஒரு கோட்டாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் இந்த தோசைக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு சேர்த்து நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. இப்போ தவா பார்த்திங்கன்னா நல்லா சூடாகிருக்கு. இந்த அளவுக்கு தண்ணி போட்டதும் தெறிக்கிற அளவுக்கு நல்லா சூடு இருக்கணும். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக வந்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. நான்ஸ்டிக்காக இருந்தால் எண்ணெய் கூட தடவ வேண்டாம். இரும்பு கல்லாக இருந்தால் மட்டும் எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி எடுத்து ஊற்றிக்கோங்க. ரவா தோசைக்கெல்லாம் ஊற்றுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். நடுவிலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஓட்டை ஓட்டையாக வரணும்.
மாவு ஊற்றும் போது தோசை தவா நல்லா சூடாக இருந்தால் தான் இந்த மாதிரி வரும். இல்லைன்னா வந்து தவாவில் மாவு சரியாக ஒட்டாது. இப்போ இதை வந்து ஒரு நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். மேலே எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ சரியாக ஒரு நிமிஷம் தாங்க ஆயிருக்கு. மேலே பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த பச்சை மாவு தெரியல, நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வந்து அப்படியே மடித்து எடுத்தால் போதும். இந்த தோசையை திருப்பி விட்டெல்லாம் வேக வைக்க வேண்டாங்க. ஒரு பக்கம் வெந்ததும் இந்த மாதிரி எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த தோசையோட கலரும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல வெள்ளையாக தான் இருக்கணும், ரொம்ப செவக்கெல்லாம் கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த தோசையை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த தோசைக்கு சைட் டிஷ்ஷாக சட்னி சாம்பார் எது வச்சாலும் சூப்பராக இருக்குங்க. மாவை புளிக்க வைக்கணும், சோடா மாவு சேர்த்தணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. பல்லு இல்லாத குழந்தைங்க கூட ரொம்ப ஈஸியாக சாப்பிடலாம், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த நீர் தோசையை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.